அண்ணே, உங்ககிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசணும்னு ரொம்ப நாளாக நினச்சேன். ஆனால் கேட்க வேணாமேன்ட்டு கேட்கலண்ணே. சரி, இப்போ கேட்கலான்னு இருக்கேன். சொல்லுண்ணே, என்ன விஷயம்? என்னடா இவ்வளோ நாள் நம்மக்கிட்ட சொல்லாமல் இப்போ வந்து சொல்கிறானே நினைக்கக்கூடாது. கேட்கணும்னு தோணுச்சு, அதான் கேட்குறேன். ஒன்றும் இல்லைண்ணே, என்னோட ஃப்ரெண்டு ஒரு பிளாட் சேல் பண்ணணும்னு சொன்னான். சரி நாமளே வாங்கிக்கலாமே, அவன் அர்ஜென்ட்டு கேட்குறான், கொஞ்சம் கம்மி பட்ஜெட்லேயே வாங்கலான்னு சொல்லி வாங்கலான்னு ஒரு ஐடியா. சோனியோட நகை எல்லாமே நான் அவகிட்ட கேட்டேன். அவன் முடியாதுன்னு தான் சொன்னான் ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் தரேன்னு சொல்லிட்டா. அப்போது அப்பா வந்து கேட்டார், இதை கொடு நான் உனக்கு அந்த பணத்தை தரேன்னு சொன்னார். அருண் என்ன சொல்ற? நம்ம அப்பா? ஆமாண்ணே. அப்பா வந்து நகையை கேட்டு அவர் என்னடா பண்ண போறாரு? நகையை அஞ்சுக்கு நான் தரப்போறேன், உனக்கு 50 லட்சம் காசு கொடுத்துட்றேன்னு சொன்னாருண்ணே. சரி ஓகே, நமக்கு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கடையில் கொண்டு போய் கொடுத்தாலும் அந்த அமௌண்ட் தானே கொடுக்க போறாங்க, விற்றாலும் அந்த அமௌண்ட் தான், அடகு வச்சாலும் அந்த அமௌண்ட் தான், பரவாயில்லன்னு சொல்லி நான் வாங்கிக்கிட்டேனே. அப்புறம் பார்த்தா அஞ்சு முடியாதுன்ட்டாளா, சோனியோட நகை எனக்கு வேணாம்ப்பா அப்படின்ட்டாளா. திருப்பி ரிட்டர்ன் வந்து கொடுத்துட்டு பணத்தை கேட்குறாருண்ணே. என்னடா இது, நம்ம அப்பாவை இப்படிலாம் பண்ணா என்னடா நடக்குது? அதான் என்ன பண்றதே தெரில. ஃப்ரெண்டுகிட்ட நான் அந்த அமௌண்ட்டை கொண்டு போய் கொடுத்துட்டேன். அவன் அவனுக்கு அர்ஜென்டான ஒரு விஷயத்துக்காக அதை கொடுத்துருப்பான். இப்போ நான் அவன்கிட்ட அந்த பணத்தை நான் எப்படி வாங்குறது? இவர் இப்போவே எனக்கு அமௌண்ட் வேணும், நான் கொடுத்த 50 லட்சத்தை எனக்கு நீ இப்போ தந்தே ஆகணும்னு சொல்றாரு. நான் எங்க இருந்து தருவேன்? என்ன அருண், நம்பவே முடியல. நம்ம அப்பாவே இப்படி பண்ணா என்னடா பண்றது? அதான் என்ன பண்றது தெரியாம முழிச்சிட்டு இருக்கேனே. உன்னால முடியுமா? என்ன என்னால முடியுமான்னா ஒன்றும் புரியலையே. என்கிட்ட நீ என்ன எதிர்பார்க்குற? இல்லைண்ணே, சும்மா சின்ன ஹெல்ப்பு தான். நான் ரிட்டர்ன் உனக்கு பணம் கொடுத்துட்றேன். உடனே என்னால் முடியாது, ஒரு 1 வீக் டைம் எடுத்துக்கோ. அண்ணே, நான் எங்கே போய் கேட்குறது, யார்கிட்ட கேட்குறதுன்னு எனக்கு தெரியல. அதான் ஃபைனலாக உன்கிட்ட கேட்குறேண்ணே. கேட்குறதெல்லாம் சரிதான்டா. திடீர்னு இவ்வளோ அமௌண்ட்டு? ஆமா, நீ இப்போ என்கிட்ட எவ்வளோ கேட்குற?
என்ன சட்னி கொண்டு வருவான்?
என்ன ஷீலா?
சட்னி கொண்டு வருவான்னு கேட்டேன்.
இல்லை வேணாம் வேணாம், இருக்கு.
ஆ ஆ, அதான் வேணுமான்னு கேட்டேன். சரி சரி, சாப்பிட்டு சீக்கிரம் எழுந்து போங்க, பார்க்குற வேலையை பாருங்க.
இப்போதானே சாப்பிட உட்காந்துருக்கேன், நீ என்ன நீ திடீர்னு சாப்பிட்டு கிளம்புன்னா எப்படி?
சரி.
ஏனே அன்னைக்கு உனக்கு எதுவும் சண்டையா இவ்வளோ கோவம்? அவளுக்கு என்னடா வேலை, அவ இப்போ மட்டும் இல்லை, எப்பவும் இப்படிதான் பண்ணிட்டு இருப்பா. நாம பேசினது எதுவும் காதுல விழுந்துருச்சோ, அதனாலதான் அப்படி சத்தம் போடுறாவளா? சரி பரவாயில்ல விடுண்ணே, நான் வேற யார்கிட்டயாவது ட்ரை பண்ணி பார்க்குறேன். என் ஃப்ரெண்டு ஊர்ல இருந்தான்னா எனக்கு பிரச்சனையே இல்லைண்ணே. அர்ஜுன் ஊர் அவன் வெளிநாடு போயிட்டான். அவன் வர்றதுக்கு எப்படியும் 1 மந்த் கூட ஆகும் மச்சான்னு சொல்லியிருக்கான். அதுதான் இப்போ பிரச்சனையா இருக்கு. அவன் மட்டும் இருந்தான்னா எனக்கு யாரை பற்றி யோசிக்க தேவையே இல்லை. அவன் எப்படியாவது எனக்கு அமௌண்ட் கொடுத்துருவான். முடியாது என்னால் தர முடியாது அப்படின்னு மட்டும் அவன் என்னைக்கும் சொன்னதே கிடையாது, சொல்லவும் மாட்டான். அவன் ஊரில் இல்லாமல் இருக்கிறது தான் எனக்கு இப்போ பிரச்சனையே.
அதான் கஷ்டமாகவும் இருக்கு. நான் யார்கிட்டனாலும் கடன் கேட்டு நாளைக்கு தரேன்னு சொல்லிடலாம் போல. ஆனால் பெத்த அப்பா அவர்கிட்ட என்னால் சொல்ல முடியலண்ணே. கொடுத்தே ஆகணும்னு ஒத்த காலில் நிற்கிறாரு. அதான் உன்கிட்ட கேட்டுட்டு இருக்கே இப்போ. என்னடா நீ, இவரெல்லாம் ஒரு மனுஷனா? என்னால தர முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருறா. அவர் கேட்குறான்னு நீனு கொடுக்கறதுல இருக்கா? தர முடியாதுன்னு ஒரே பேச்ச சொல்லி விட்டுடா. எப்படி தர முடியும்? இல்லை எப்படி தர முடியும்னு கேட்டேன். இவர் இஷ்டத்துக்குலாம் முடியாதுன்னு சொல்லிடு. ஆமா, ஏ பெத்த மகனுக்கு போய் கடன் கொடுத்துட்டு இருக்காரு. அம்மா, ஏன்னா மக தான் பெரிய இதா? இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன். ஓவரா பண்ணிட்டு இருக்காரு இவர் எப்போ பார்த்தாலும் மக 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 மகன்னு. அஞ்சு மட்டும் தான் பெத்தாரா? நம்மளாம் உங்க பிள்ளை இல்லையா? சரி, நானும் பெரிய மனுஷன் கேட்க வேணாம், சண்டை வந்துடும் சண்டை வந்துடும்னு நானும் சரி பொறுமையா இருக்கலாம் பொறுமையா இருக்கலாம். எவ்வளோ நாளைக்கு தான் பொறுமையா இருக்குது தம்பி? ஓரளவு தான். சரி, நம்ம பொழப்ப பார்த்து நம்ம பாட்டு போயிட்டு இருக்கோம். இவர் தேவையில்லாததெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. கஷ்டப்பட்டுட்டு இருக்க காசுக்கு இவரே நகை வாங்கிட்டு இப்ப நகை வேணாம் காசை கொடுனா என்னடா அர்த்தம் இது? என்ன அர்த்தம்? கொஞ்சம் கூட பாவம் இறக்கலாம் பாக்குறதே இல்லையா? அதானே, எனக்கு கொஞ்சம் உதவி பண்ண முடியுமா? 50 லட்சம் எனக்கு பணம் வேணும் தாயே. ஆனே. 50 லட்சமா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா போச்சு. அம்மா அண்ணே, நான் நாளைக்கு இவர் ஒத்த காலில் நிற்கிறாருன்னு இன்னைக்கே தரணும்னு நாளைக்கு தரேனாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாருன்னு. சரி, தாயா இருந்தாலும் அப்பனா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் அம்மாவா இருந்தாலும் எல்லாம் வாய் வயிறு வேற வேறங்கிற மாதிரி யாரா இருந்தாலும் அவர் வேற தானே. நீ பணம் கொடுத்தீங்கன்னா அவர்கிட்ட நான் அடைச்சிருவேனே. எங்கேயோ யார்கிட்டயோ பணத்தை திட்டு வாங்கிட்டு கொடுக்கறத விட்டுட்டு இவர் பெத்த அப்பா தான், இவர்கிட்ட நம்ம கரெக்டாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அப்படிங்கிற. சரி தம்பி, நான் ரெடி பண்ணுறப்பா. ஆனால் 50 லட்சங்கும் போது சரி தரேன் தரேன் இருக்கு என்கிட்ட. ஆனால் உங்கள் அன்னிக்காருக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது. தெரியாம தான் நான் தரணும். வந்துட்டான்னா போச்சு வேற, இல்லைன்னா ஆட்டி படைச்சிருவா. அதுக்கு தான். சரிண்ணே, பார்த்துக்கலாம். ஆ ஓகேண்ணே. சரியா, நான் அப்போ கிளம்புறேன். சாப்பிட்டு டக்குன்னு கிளம்புறேன்.
தம்பி, உன் பால் டப்பா குடு. அக்கா கொஞ்சம் குடிச்சு பாக்குறேன். நல்லா இருக்கா பாக்குறேன். குடுடா. குடுடா. குடுடா, அக்கா குடிச்சு பாக்குறேன். நல்லா இருக்கான்னு. ப்ளீஸ்டா தம்பி. குடுடா. ஐ, டேஸ்டா இருக்கு. குடு. இருடா. கொஞ்சம் பால் குடிச்சுக்கிறேன், நல்லா இருக்கு. ஏய் அம்மா, ஏய் அம்மா, என்ன பண்ற? சித்தி, என்னடி பண்ற? தம்பி பால் டப்பா குடிச்சு பார்த்தேன். அவன் கிட்ட இவ்வளவு பெரிய பிள்ளை ஆயிட்ட தானே, அறிவு இருக்கா உனக்கு? அவனோட எடுத்து வச்சிட்டு இருக்கா, குடுடி அவன்கிட்ட. சும்மா தான் சித்தி வாங்குனே. அடி வாங்கிடுவ, கொடுத்துரு. சரிங்க சித்தி, கொடுத்துறேன். இப்போ என்னடி சொன்னேன்? எதுக்கு போய் இப்படி அழுகுற? அட கடவுளே, எதுவுமே சொல்லல. தம்பியோட பால் டப்பா குடுன்னு சொன்னது ஒரு தப்பா? இப்படி படுத்து அழுதுட்டு இருக்கா?
என்னாச்சுமா சோனி, ஏன் பிள்ளைங்க அழுதுக? ஒன்றும் இல்லத்த, தம்பியோட பால் டப்பாவை இவ வாங்கி வச்சு குடிச்சிட்டு இருக்கா. அதான் ஏண்டி அவனோட வாங்கின அவனோட வாங்கி குடிச்சிட்டு இருக்கான்னு கேட்டேன். அதுக்கு பார்த்தா இப்படி அழ ஆரம்பிச்சிட்டா. ஒன்றும் சொல்லலை நான், இதுதான் சொன்னேன். இதுக்கு போய் அப்படி அழுவாங்க? ஐயோ, அவ ஒன்றும் சொல்ல விட மாட்டா, அழுதுருவாள் அவக்குன்னு. நீ வேற திட்டிட்டியா, அவங்க ஆத்தாக்காரி காதில் விழுந்துச்சு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவா. வந்து கால் கால்னு கத்துவா பாரு. அம்மா எந்திரி வா, அப்பத்தா கூப்பிடுறேன்ல, அல்லாத வா, அப்பத்தாட்ட வா. அம்மா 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 அழாதடி, அம்மா வரும் வா. பாத்தியா சோனி, இப்படிதான் விடாம அழுகுது பாரு. ஐயோ ஐயோ, நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒன்றும் சொல்லல அத்தை. இதை சொன்னதுக்கு இப்படி அழுதா நான் என்னத்தா பண்ண முடியும்? அப்புறம் சின்ன குழந்தையோட தீபா குடிச்சிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? குழந்தையோட தானே, அதுக்காக தான் நான் எதுவும் சொல்லல அத்தை. எதுக்கு இப்ப அழுகுறான்? ஏ அம்மு, எதுக்குடி அழுகுற? எதுக்கு கேக்குறேன்ல, எதுக்குன்னு? எதுக்குடி இப்ப அழுதுட்டே இருக்க அம்மு? அப்பவும் நீ வராத, இங்கே இருடின்னு சொன்னேன். நான் விளையாண்டு வரேன் விளையாண்டு வரேன் நல்ல பிள்ளை மாட்டுக்கு சொன்னேன். இப்ப பாரு அழுதுட்டு உட்காந்துருக்க. தேவையா? முன்னையே அம்மா சொல்றத கேட்க மாட்டேன், வேணாண்டி வேணாண்டின்னு கேட்டியா? அம்மா திட்டிட்டாங்க. சித்தியா? அவங்க உங்க பிள்ளை மாதிரி மட்டும் பார்க்க மாட்டாங்க. அடுத்தவங்க பிள்ளை வேற அவங்க பிள்ளை வேறன்னு தான் பார்ப்பாங்க. எனக்கு தான் முன்னாடியே தெரியுமே. இதுக்காக தான் நான் உன்னையெல்லாம் வெளியில அதிகமாக விடுறதே கிடையாது. பக்கத்துல தானே அப்பத்தா நிக்கிறீங்க, கேட்க மாட்டீங்களா என்னடி என்ன இதுடின்னு? எதுக்குடி என் பிள்ளைய திட்டின நீ? அக்கா, குழந்தையோட பால் டப்பா வாங்கி அவ குடிச்சிட்டு இருக்காக்கா, அது நல்லதா? அதுக்காக கூட அம்மு தம்பிக்கிட்ட அப்படின்னு சொன்னேன். அதுக்கு ஓன்னு அலறா. நான் சத்தியமா பிள்ளைய நான் வேற எதுவுமே சொல்லல. நீங்க உடனே உன் பிள்ளை என் பிள்ளைன்னா சொல்லாதீங்க. அப்படியே நான் நினைக்கவே கிடையாது அக்கா. எனக்கு தெரியும் நீ என்னென்ன திட்டினியோ. அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. நீங்களா நினைச்சிட்டா நான் ஒன்றும் செய்ய முடியாதுக்கா. இங்க பாருங்க, நான் அம்முவை வேற எதுவுமே சொல்லல, இது மட்டும் தான் சொன்னேன். தம்பி கிட்ட குடு அம்முன்னு. இது ஒரு பிரச்சனைன்னு அவ அலறா. எனக்கு அறிவே இல்ல அம்மு. அப்பவே நான் சொன்னேன், வெளியில வராத வெளியில வராத, வீட்டுக்குள்ளேயே விளையாடடி விளையாடடின்னு. கேட்டியா? நான் வெளியில தான் வருவேன், வெளியில தான் வந்து விளையாடுவேன்னு சொல் பேச்சு கேட்காம வந்த. இப்ப பாரு ஓன்னு அழுதுட்டு உட்காந்துருக்க. தேவையா இது? காலையில இருந்து எவ்வளவு வேலை தான் பார்க்க. சமையல் பண்ணி காலையில வேற இதுல இட்லி தோசைன்னு சமையல் பண்ணணும், டிஃபன் வெரைட்டி, இல்லைன்னா பூரி சப்பாத்தி பொங்கல் செய்யணுமா. மதியானத்துக்கு புளிக்குழம்பு ரசம், அந்த குழம்பு இந்த குழம்பு, தொட்டுக்க 3 வகை. ரசம் இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க, தயிர் தாளிச்சு தான் சாப்பிடுவாங்க. இது அவ்வளோத்தையும் பண்ணி முடிச்சு ஹோன்னு உட்காரும்போது பாத்திரம் குனிஞ்சிரும், இவ்வளவு குனிஞ்சிரும். அதெல்லாம் கழுவி முடிச்சு பண்ணி எடுத்து வச்சு, அப்பா நான் ஒரு ஆள் மட்டும் இந்த வீட்டில் இருக்கேன். சாப்பாட்டுக்கு டைமுக்கு வந்துருவா. நீ என்னமோ நீ ஒத்தையில பார்த்த மாதிரி பேசுற. பாத்திரம் மூஞ்சதெல்லாம் யாரு விளக்குனதா? நான் தானடி கழுவி போட்டேன்.
நீயே கழுவிப்பட்ட காலையில இந்த இட்லியை சுட்ட, மத்தியானத்துக்கு அப்புறம் கொஞ்சம் வந்து நான் இது பண்றேமான்னு அப்புறமா வாரண்டி ரெண்டு பேரும் பண்ணுவோன்னே. இல்லை எனக்கு வேலை இருக்கு அப்படி இருக்கு நான் இப்போதான் பண்ணுவேன்னு. எனக்கு வேலை இருந்துச்சு நான் வந்துட்டேன். அதனால நான் ஒன்றும் பண்ண முடியாது ஆத்தா, நீ ஒத்தையில தான் பண்ண முடியும். இவளுக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு நல்லா இருந்தா இவ சமையல் பண்ண வந்திருப்பா. அதுக்கு இப்போ என்னடி பண்ணணுங்கிற? 16 வாட்டி சொல்லிட்டேன், நான் ஒத்தையில கிடந்து வேலை பார்த்தேன், ஒத்தையில கிடந்து வேலை பார்த்தேன், ஒத்தையில கிடந்து வேலை பார்த்தேன்னு. அப்பா நீ ஏன் பண்ற? பண்ணாம இருக்க வேண்டியதானே. இப்போ என்னக்கா சாதாரண விஷயத்துக்கு ஏன்க்கா அவ்வளோ கோபப்படுறீங்க? நான் இப்போ என்ன பண்ணேன்? சாப்பிட்றதுக்கு சொல்றீங்களா? மணியே 11 ஆயிட்டு, பசி தாங்க முடியல, அதான் சாப்பிட வந்தேன் தெரியுமா? நீ சாப்பிடு, சாப்பிடாம போ, இதை ஒன்று நான் உன்னை கேட்கலாமா? எனக்கு என்ன வந்துச்சு? ஏமு உன்னால தான் இவ்வளோ பிரச்சனையும். இவங்க உங்கள்கிட்ட எல்லாம் பேசணும்னு எனக்கு என்ன அவசியமா? நீ வாடி வந்து தூங்கு. வேலை பார்த்தேன்னு சொல்ல போனால் அதுக்கு வேற கோவம். பார்த்ததை பார்த்தேன்னு தான் சொல்ல முடியும், பார்க்கல நான் சொல்ல முடியும்? இவங்க எப்போ வந்து பார்ப்பாங்க வேலை, நம்ம பார்க்கலன்னு நின்றுட்டா இருக்க முடியும்? நான் என் வேலையை நான் பார்த்துட்டு தான் இருப்பேன். என்ன செய்யறது, மாட்டியாச்சும் பார்த்து தான் ஆகணும். ஏம்மோ எழுந்து வாடி. அவங்களாம் பணக்காரங்க, பார்ப்பாங்க பார்க்காம இருப்பாங்க. நான் ஏழைப்பட்டவ தானே, எங்கள் அம்மா அப்பா வீட்டில் வசதி வாய்ப்பு இல்லை, எல்லா வேலையும் என் தலையில தான் வச்சு கட்டுவீங்க. ஏய் கண்டதெல்லாம் பேசாத சொல்லிவிட்டேன். இப்போ என்ன உன்கிட்ட ஒன்றுமே இல்லாமையா இருக்க? நல்லா தானே இருக்க? உன் புருஷன் என்ன சம்பாதிக்காமையா இருக்கியான்? இப்போ என்ன உங்களுக்கு? இல்லை இப்போ என்ன உங்களுக்குன்னு கேட்டேன். என்னமோ ஒரு வார்த்தை சொல்லிட்டேங்கிறதுக்காக இவ்வளோ இதா? அம்மு என்னடி என்ன இதே அடிச்சுன்னு வை, தாங்க மாட்டேன் பார்த்துக்க. வா. இதுக்காக ஏங்கக்கா குழந்தைய போட்டெல்லாம் அடிக்கிறீங்க? நான் ஒண்ணுமே சொல்லல, அவளா நான் கொஞ்சம் அதட்டினாப்புல பேசவும் அழ ஆரம்பிச்சிட்டா. இதுக்கு போய் குழந்தைய அடிச்சிட்டு இருக்கீங்க? ஷோ கடவுளே, வாய் திறந்து ஒண்ணுமே சொல்லக்கூட கூடாதா குழந்தைகிட்ட? ஆ ஓ பிள்ளைனா நீ பேசுவியா? அப்போ ஓ பிள்ளை வேற என் பிள்ளை வேறன்னு தானே பாப்ப? ஆ சொல்லுடி, ஓ பிள்ளைனா நீ பேசியிருக்க மாட்ட. என் பிள்ளைய உன் பிள்ளை நினச்சாதானே நீ யாரோ ஒரு பிள்ளை மாதிரி நீ பேசியிருப்ப, நீ அதட்டியிருப்ப, அடிக்க கூட செஞ்சிருப்ப. ஏம்மா அடிக்க கூட செஞ்சாளா? செஞ்சிருப்பா, எனக்கு தெரியும். அக்கா ஏன்க்கா அப்போ என் பிள்ளைய நான் அடிச்சேன்னா உங்க பிள்ளைய அடிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? சித்தியா எனக்கு உரிமை இல்லையான்னு கேட்டேன். எனக்கும் அவளை பேசுறதுக்கு அடிக்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்க தானக்கா செய்யுது. ஏன்க்கா அப்படிலாம் பேசுறீங்க? ஐயோ அம்மா தாயே, நான் ஒன்றும் பேசலமா இனி, சரியா? நான் என்னத்துக்கு பேச போறேன்? எனக்கு தேவையா என்ன? நான் ஏன் உண்டு என் வேலை உண்டு அமைதியாக இருக்கிறத விட்டுட்டு நான் ஏன் கண்டதையும் பேசிட்டு இருக்கணும்? சி ஆடி, உன்னால் எல்லாத்துலேயும் பேச்சு வாங்க வேண்டியதாக இருக்குது. நான் பாட்டுக்கு என் வேலை உண்டு நான் அமைதியாக இருப்பேன், யார்கிட்டயும் பேசக்கூட மாட்டேன். உன்னால் இப்போ எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு திரியிற நிலமை. வாடி உள்ள போகலாம். நான் எதுவுமே சொல்லல அத்தை. தம்பியோட பால் பாட்டில் குர்ரி, ஏன்டி நீ அதை வாங்கி குடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொன்னேன். ஆமா அவனோட அவ குடிச்சிட்டு இருந்தா ஒரு மாதிரி தானே, அதுக்காக தான் சொன்னேன். அதுக்கு போய் என்னை இப்படி இல்லாமா சப்பா, எனக்கு மைண்ட் சரியில்லாம தானே அத்தை நான் இந்த வேலையை பார்க்க வரல. ஷீலாக்கா என்னத்த எப்படி பேசுது? நான் ஏதோ வேணும்னே வராம இருக்க மாதிரி. ஆ இடி, அவ கிறுக்கி பிடிச்ச மாதிரி கிறுக்கு மாதிரி எப்போ பார்த்தாலும் பேசிட்டே கிடப்பா. ஒரு வேலை பார்த்துட்டானா 9 தடவை சொல்லி காமிச்சிட்டு இருப்பா. நான் ஏதோ இவளுக்கு எதுவுமே ஹெல்ப் பண்ண மாதிரி. நானும் தாண்டி அவ்வளோ பார்த்தேன் இவளுக்கு. கடைசியில் நான் ஒன்றுமே பார்க்கல ஒன்றுமே வைக்கலன்னு என்னையும் சேர்த்து சொல்லுவா. எனக்கு எப்போவுமே அவளை பற்றி தெரியும் தான், அதுக்கு தான் கூட மாட போய் நின்றுட்டே இருப்பேன். ஆனாலும் நான் ஒன்றுமே பண்ணலன்னு தான் சொல்லிட்டு இருப்பா. சரி விடு, அவ சொன்னா சொல்லிட்டு போட்டு.